வணக்கம் மக்களே, நான் இன்னைக்கு எங்க இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ட்ரேட் சென்டரில் இருக்கேன். இங்கே எதுக்கு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா என்னோட டாட்டர் வந்து அபகோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கோர்ஸ் பண்ணுறா. அதோடைய நேஷனல் காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இங்கே வரும்போதே welcome பண்ணுறதுக்கே வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்தது ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறதுக்கு. அப்புறம் இவங்களை பற்றி சொல்லணும்னா BRAINOBRAIN ஒரு கம்பெனி. இவங்க குளோபலைஸ் 1000 சென்டர்ஸ் 45 கண்ட்ரிஸ் வச்சிருக்காங்க. நாங்கள் வந்து சென்னை அம்பத்தூர் சூரப்பேட்டிலேருந்து போயிருந்தோம். Welcome பண்ணுறதுக்கு டோரா அந்த மாதிரிலாம் வச்சிருந்தாங்க. இந்த மாதிரி டாய்ஸு மாதிரி கார்ட்டூன் ஐட்டம்ஸ்லாம் வந்து வெளியே பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா குழந்தை எக்ஸாம் பண்ணும்போது அவங்கள காம் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம். இது என்னப்பா அபகோஸ் அப்படின்னு கேட்டேன்னா நான் சிம்பிளாக ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். நம்ம வந்து கையேந்தி பவனில் சாப்பிடுவோம். அந்த அண்ணா கிட்ட எவ்வளோ ஆச்சுன்னு சொன்னால் வித்தின் செகண்டில் ஒரு கணக்கு போட்டு சொல்லுவார் இல்லையா? நம்மளே வந்து சில நேரம் ஆச்சரியப்படுவோம், என்னடா வித்தின் செகண்டில் ஒரு கணக்கு போட்டு சொல்கிறாரு மைண்ட்லேயே அப்படின்னு சொல்லிட்டு. அதை பல மடங்கு அப்கிரேட் வெர்ஷனாக வந்து சொல்லித்தராங்க. நான் அதை கம்பேர் பண்ணிக்காதீங்க, நான் அதை வந்து ஒரு புரிதலுக்காக சொன்னேன். ஸோ குழந்தைங்களுக்கு வந்து விரல்லே வந்து மேக்ஸ் மாதிரி சொல்லி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப புரிகிற மாதிரி ஒரு விஷயம் இது. அவங்களுடைய மென்டல் ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது, அவங்கள காம் பண்ணுறதுக்காக ரிலாக்ஸேஷனுக்காக பண்ணுற ஒரு விஷயம். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் டிசிப்ளின் சொல்லித்தராங்க. அவங்களுக்கு ஃபோக்கஸ்டாக இருக்கும், மேக்ஸ் நல்லா புரியும். ரொம்ப மேக்ஸில் குழந்தைங்க கஷ்டப்படுவாங்கல்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணித்தராங்க. இங்கே நிறைய கேம்லாம் நடத்துனாங்க, கொஞ்சம் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. இந்த கேம் ஒன்று மாதிரி ஒன்று பண்ணார். ஸோ குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பேரண்ட்ஸ்க்கும். ஸோ அவங்களுக்கு வந்து அது ஃபோக்கஸ்டாக இருக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. அதுதான் அதில் ஒன்று தான் இது.
எதுவுமே your paper will be disqualified.
so இதுக்கப்புறம் நடக்கிறத நீங்களே பாருங்கள் மக்களே.
Is it clear, children?
நன்றி, வணக்கம்.
1 1 1 1 0 1 1 2 4 claps. 2 1 1 1 0. Okay, very good. Let us see how parents are clapping. Okay, இப்ப parents மட்டும், all the parents. Ready? Parents 1. குழந்தைங்களே பரவாயில்ல. Parents ஒரே ஒரு clap தான் பண்ணிக்கணும். All of you 1. Very good. 1 1 1 1 0. Very good. இவங்க ரெண்டு பேரும் இறங்கிட்டாங்க. Thank you, parents.
என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறீங்களா? விரல்லே கணக்கு சொல்லி தருவாங்கன்னு சொன்னல, அதை கவுண்ட் பண்ணுறாங்க, கால்குலேட் பண்ணுறாங்க. நல்லா இருக்குல்ல?
No more writing, children.
இதான் அது.
Hands on your lap. Sit back. யாரும் கொஸ்டின் பேப்பர் தொட கூட கூடாது, திருப்பி கூட பார்க்க கூடாது. Hands on your lap. Sit back.